கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி நான்காவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். பிள்ளை பெறாத மலடி எப்படி பாட வேண்டும்? மகிழ்ந்து. பிள்ளை பெறாத மலடி என்ன படாதவள்? கர்ப்ப வேதனை. கர்ப்ப வேதனை படாதவள் எப்படி பாட வேண்டும்? கெம்பீரமாய். கர்ப்ப வேதனை படாதவள் எப்படி சத்தமிட வேண்டும்? ஆனந்த சத்தம். கெம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிட வேண்டியவள் யார்? கர்ப்ப வேதனை படாதவள். யாருடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொன்னார்? அநாத ஸ்திரீயினுடைய பிள்ளைகள். யாருடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீயின் பிள்ளைகள் அதிகம்? வாழ்க்கைப்பட்டவளுடைய பிள்ளைகள். பிள்ளை பெறாத மலடி எதை விசாலமாக்க வேண்டும்? தன் கூடாரத்தின் இடத்தை. பிள்ளை பெறாத மலடியின் எவைகள் விரிவாக வேண்டும்? வாசஸ்தலங்களின் திரைகள். பிள்ளை பெறாத மலடி எவைகளை நீளமாக்க வேண்டும்? தன் கயிறுகளை. பிள்ளை பெறாத மலடி எவைகளை உறுதிப்படுத்த வேண்டும்?
தன் முளைகளை. பிள்ளை பெறாத மலடி எங்கெல்லாம் இடம் கொண்டு பெருகுவாள்? வலது புறத்திலும் இடது புறத்திலும். பிள்ளை பெறாத மலடியின் சந்ததியார் எவைகளை சுதந்தரிப்பார்கள்? ஜாதிகளை. பிள்ளை பெறாத மலடியின் சந்ததியார் எவைகளை குடியேற்றுவிப்பார்கள்? பாழாய் கிடந்த பட்டணங்களை. பயப்படாதே, நீ டேஷ் வெட்கப்படுவதில்லை. நாணாதே, நீ டேஷ் லட்சை அடைவதில்லை. பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை. யாரிடம் கூறப்பட்டது? பிள்ளை பெறாத மலடியிடம். பிள்ளை பெறாத மலடி எதை மறக்க வேண்டும்? தன் வாலிபத்தின் வெட்கத்தை. பிள்ளை பெறாத மலடி எதை இனி நினையாதிருப்பாள்? தன் விதவை இருப்பின் நிந்தையை. பிள்ளை பெறாத மலடியின் நாயகர் யார்? அவள் சிருஷ்டிகர். சோதனை கேள்வி ஒன்று. அநாத ஸ்திரீகளுடைய சந்ததி எதை சுதந்தரிக்கும்? காற்றை, ஜாதிகளை, பொக்கிஷங்களை, துக்கங்களை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். பிள்ளை பெறாத மலடியின் நாயகரின் நாமம் என்ன? சேனைகளின் கர்த்தர். பிள்ளை பெறாத மலடியின் மீட்பர் யார்? இஸ்ரவேலின் பரிசுத்தர். பிள்ளை பெறாத மலடியின் மீட்பர் யார் எனப்படுவார்?
சர்வ பூமியின் தேவன். பிள்ளை பெறாத மலடி எப்படிப்பட்ட ஸ்திரீயைப் போல இருந்தாள்? கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரீயைப் போல. பிள்ளை பெறாத மலடி எப்படிப்பட்ட மனைவியைப் போல இருந்தாள்? இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போல. பிள்ளை பெறாத மலடியை, கர்ப்ப வேதனை படாதவளை யார் அழைத்தார் என்று அவள் தேவன் சொல்லுகிறார்? கர்த்தர். மனம் நொந்தவளைப் போலவும் தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும் இருந்தவளை அழைத்தவர் யார்? கர்த்தர். பிள்ளை பெறாத மலடியை கர்த்தர் எவ்வளவு நேரம் கைவிட்டார்? இமைப்பொழுது. கர்த்தர் பிள்ளை பெறாத மலடியை எவைகளால் சேர்த்து கொண்டார்? உருக்கமான இரக்கங்களால். கர்த்தருடைய கோபம் எவ்வளவு காலம் மூண்டது? அற்ப காலம். கர்த்தர் அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் எதை பிள்ளை பெறாத மலடிக்கு மறைத்தார்? தன் முகத்தை. அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் கர்த்தர் தம் முகத்தை எவ்வளவு காலம் பிள்ளை பெறாத மலடிக்கு மறைத்தார்? இமைப்பொழுது. தன் முகத்தை இமைப்பொழுது மறைத்தாலும் பிள்ளை பெறாத மலடிக்கு கர்த்தர் எப்படி இரங்குவார்? நித்திய கிருபையுடன். அற்ப காலம் மூண்ட கர்த்தருடைய கோபம் எதை போல இருக்கும்? நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல. நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி எங்கு புரண்டு வருவதில்லை?
பூமியின் மேல். நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் வருவதில்லை என்று கர்த்தர் என்ன இட்டார்? ஆணை. பிள்ளை பெறாத மலடியின் மேல் என்ன கொள்வதில்லை என்று கர்த்தர் ஆணையிட்டார்? கோபம். பிள்ளை பெறாத மலடியை என்ன கொள்வதில்லை என்று கர்த்தர் ஆணையிட்டார்? கடிந்து கொள்வதில்லை. எவைகள் விலகி போகும்? மலைகள். மலைகள் விலகினாலும் பிள்ளை பெறாத மலடியை விட்டு விலகாதது எது? கர்த்தருடைய கிருபை. சோதனை கேள்வி இரண்டு. இமைப்பொழுது கர்த்தர் என்ன செய்தார்? கோபப்பட்டார், துரோகம் செய்தார், தன் முகத்தை மறைத்தார், இறங்கினார். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மலைகள் விலகினாலும் பிள்ளை பெறாத மலடியை விட்டு நிலை பெயராதது எது? கர்த்தருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை. நிலை பெயர்ந்து போவது எது? பர்வதங்கள். பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் பிள்ளை பெறாத மலடியை விட்டு விலகாதது எது? கர்த்தருடைய கிருபை. பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் பிள்ளை பெறாத மலடியை விட்டு நிலை பெயராதது எது? கர்த்தருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை. பிள்ளை பெறாத மலடி எப்படியெல்லாம் அழைக்கப்பட்டாள்? சிறுமைப்பட்டவள், பெருங்காற்றில் அடிபட்டவள், தேற்றரவற்றவள். கர்த்தர் பிள்ளை பெறாத மலடியின் எவைகளை பிரகாசிக்கும்படி வைப்பார்?
கல்லுகளை. பிள்ளை பெறாத மலடியின் அஸ்திபாரமாவது எது? நீலரத்தினங்கள். பிள்ளை பெறாத மலடியின் எவைகள் பளிங்காயிருக்கும்? பலகணிகள். பிள்ளை பெறாத மலடியின் வாசல்கள் எப்படி இருக்கும்? மாணிக்க கற்களாய். பிள்ளை பெறாத மலடியின் மதில்களெல்லாம் எப்படி இருக்கும்? உச்சிதமான கற்களாய். பிள்ளை பெறாத மலடியின் பிள்ளைகள் எல்லாரும் யாரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்? கர்த்தரால். பிள்ளை பெறாத மலடியின் எது பெரிதாயிருக்கும்? பிள்ளைகளுடைய சமாதானம். பிள்ளை பெறாத மலடி எதினால் ஸ்திரப்பட்டிருப்பாள்? நீதியினால். பிள்ளை பெறாத மலடி எதற்கு தூரமாவாள்? கொடுமைக்கும் திகிலுக்கும். பிள்ளை பெறாத மலடி எப்படி இருப்பாள்? பயமில்லாமல். பிள்ளை பெறாத மலடியை அணுகாதவை எவை? கொடுமை, பயம், திகில். யாருக்கு விரோதமாய் கூடுகிற கூட்டம் கர்த்தரால் கூடுகிற கூட்டமல்ல? பிள்ளை பெறாத மலடிக்கு விரோதமாய். பிள்ளை பெறாத மலடியின் பட்சத்தில் வருபவர்கள் யார்? அவளுக்கு விரோதமாய் கூடுகிறவர்கள். கொல்லன் எதை ஊதுவான்? கரி நெருப்பை. கொல்லன் எதற்காக ஆயுதத்தை உண்டு பண்ணுகிறான்?
தன் கிரியைக்காக. சோதனை கேள்வி மூன்று. கர்த்தர் எதை கொண்டு அஸ்திவாரமிடுவதாக சொன்னார்? கற்பாறை, கல்லுகள், வைரம், நீலரத்தினங்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கரி நெருப்பை ஊதி தன் கிரியைக்கான ஆயுதத்தை உண்டு பண்ணுகிற கொல்லனை சிருஷ்டித்தவர் யார்? கர்த்தர். எப்படி நிக்கிரகமாக்குகிறவனையும் கர்த்தர் சிருஷ்டித்தார்? கெடுத்து நிக்கிரகமாக்குகிறவன். மலடிக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எது வாய்க்காதே போம்? எந்த ஆயுதமும். நாவு எதில் எழும்பும்? நியாயத்தில். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எதை நீ குற்றப்படுத்துவாய்? எந்த நாவையும். கர்த்தருடைய ஊழியக்காரரின் டேஷ் சுதந்திரம். கர்த்தரால் உண்டான கர்த்தருடைய ஊழியக்காரர்களுடைய டேஷ் நீதி. கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் கர்த்தரால் உண்டான நீதியுமாயிருப்பது எது? விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போவது, விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவும் குற்றப்படுத்தப்படுவது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி நான்காவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் வேதத்தை எடுத்து திரும்பவுமாக வாசியுங்கள். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். ஆமேன்.